விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 27-12-2024 வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சோதனைகள் வரும். சோர்ந்து விடாமல் தொடர்ந்து பணியாற்றி வெற்றி காண வேண்டிய நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் தொடங்கும் தொடக்கம் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. இந்த நாள் அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகம் காட்டி எல்லோரிடமும் சுமூகமாக பழகி நீங்கள் எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்களால் ஒரு நல்ல காரியம் ஒருவருக்கு நடக்க இருக்கிறது. நன்றி பாராட்டுவார் அவர். அத்துடன் உங்கள் கணக்கில் புண்ணியமும் ஒன்று சேரும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் அடியெடுத்து வைக்க வேண்டும், செயலிலும் பேச்சிலும். அப்படி நடந்து எது கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகின்றீர்களோ அதை அடைய வேண்டிய நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். வழக்கில் பந்தயத்தில் மாபெரும் வெற்றி இன்று உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யார் என்ன சொன்னாலும், தவறாக சொன்னாலும் சரியாக சொன்னாலும் எப்படி சொன்னாலும் எந்த விமர்சனங்கள் வந்தாலும் அதற்கெல்லாம் சோர்ந்து விடாமல் நீங்கள் தொடர்ந்து பணியாற்றும் நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். கூட்டுகின்ற அளவுக்கு ஒரு நல்ல செயலை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியதை பெறும் நாள். பல நாட்களாக ஒன்றை விரும்பினீர்கள், அதை பெற முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகளும் இருந்தன. ஆனால் அவைகளெல்லாம் அகன்று இன்று அதை நீங்கள் பெறுவதற்குண்டான வழி உண்டாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து வந்தவுடன் அதை சிக்கன பிடித்து கொண்டு பயன்படுத்தும் ஒரு கலையை கச்சிதமாக செய்யும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி உங்களை கரை சேர்க்கும் நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் முயல வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. தொடர் முயற்சி வெற்றியை கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சுக்கு உரிய மரியாதை கண்டிப்பாய் இன்று கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலர் உங்கள் பேச்சை பார்த்து கேலி செய்வார்கள், நையாண்டி புரிவார்கள். அதற்கெல்லாம் மதிமயங்காமல் தொடர்ந்து நீங்கள் பணியாற்றும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும் நாள். நீங்கள் உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே குழப்பம் வந்தாலும் இருக்கும் இடத்தை விட்டு அகலாது தொடர்ந்து நீங்கள் பணியாற்றும் நாள் இந்த நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில விரயங்கள் ஏற்படும். அந்த விரயங்களை பார்த்து இதுவெல்லாம் வாழ்க்கையில் சர்வ சாதாரணம் என்று நீங்கள் நினைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல காலத்திற்காக காத்திருப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தியை இன்று நீங்கள் கேள்விப்படுவீர்கள். அந்த செய்தி உங்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் சாதாரணமாய் செய்த செயல் கூட அசாதாரண செயலாக பாவிக்கப்பட்டு மிகுந்த நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் சற்று கஷ்டம் நஷ்டம் வரலாம், வரும். சோர்ந்து விடாமல் தொடர்ந்து வேகத்துடன் பணியாற்றி நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் அது நன்மையாக முடியும். உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையை மிகுந்த கவனத்துடன் செய்தால் எந்த தவறும் நடக்காது. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் நிறைந்த நாள். நீங்களே எதிர்பாராத நல்வரவுகள் இன்று உங்களை தேடி வரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து பின் செய்தால் நீங்கள் செய்யாமல் விட்டுவிட்டீர்கள் என்ற ஒரு குறை வரவே வராது. அந்த கவனத்துடன் இன்று நீங்கள் பணிபுரிவீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.